கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யோவான் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் அற்புதத்தை பெற்றுக்கொள்வதற்கு மிக மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறபடி செய்தால் போதும், அவ்வளவுதான். பிரியமானவர்களே, கானாவூர் திருமண வீட்டில் திராட்சரசம் குறைவுபட்ட செய்தியை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் சொன்ன அவருடைய தாயார் அங்கிருந்த வேலைக்காரர்களுக்கு அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று ஒரு கட்டளையை கொடுத்தார்கள். அந்த கட்டளைக்கு அந்த வேலைக்காரர்கள் அப்படியே கீழ்ப்படிந்தார்கள். ஆகவேதான் அவர்களால் அங்கே ஒரு அற்புதத்தை பார்க்க முடிந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் அதே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களிடத்தில் என்ன செய்ய சொல்லுகிறாரோ அதன்படியே செய்யுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பீர்கள். அவர் உங்களிடத்தில் விட்டுவிட சொல்லும் காரியங்களை விட்டுவிடுங்கள். கைக்கொள்ள சொல்லுகிற காரியங்களை அப்படியே கைக்கொள்ளுங்கள். எவ்வளவு நேரம் ஜெபிக்க சொல்லுகிறாரோ அவ்வளவு நேரம் ஜெபியுங்கள். பரிசுத்த வேதாகமத்தில் எத்தனை அதிகாரங்களை வாசிக்க சொல்லுகிறாரோ அத்தனை அதிகாரங்களையும் ஜெபத்தோடு வாசியுங்கள். பிரியமானவர்களே, ஒப்புரவாக சொல்லுகிற காரியங்களில் ஒப்புரவாகுங்கள். கொடுக்க சொல்லுகிற காரியங்களில் கொடுத்து விடுங்கள். போக சொல்லுகிற இடங்களுக்கு மட்டும் போங்கள். அவர் உங்களிடத்தில் என்ன சொல்லுகிறாரோ அந்த காரியத்திற்கு அப்படியே கீழ்ப்படிந்து விடுங்கள். காரணம், உங்களால் செய்ய முடியாத காரியங்களை செய்யும்படியாக அவர் ஒரு நாளும் உங்களிடத்தில் சொல்லவே மாட்டார். ஏனென்றால் உங்களுடைய நிலைமை முழுவதையும் அவர் நன்றாகவே அறிந்திருக்கிறார். தன் பிள்ளையின் தலையில் பாரத்தை ஏற்றுகிற ஒரு தாய் தன் பிள்ளையால் இவ்வளவுதான் சுமக்க முடியும் என்பதை அறிந்திருக்கிறது போல, உங்களால் இவ்வளவுதான் செய்ய முடியும் என்பதை உங்கள் பரம தகப்பனாகிய இந்த இயேசு நன்றாக அறிந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆகவே அவர் சொல்லுகிற காரியங்களை செய்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி ஒத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுது அதை செய்ய அவர் உங்களுக்கு உதவி செய்வார். சில சமயங்களில் அவர் சொல்லுகிற காரியங்கள் உங்களால் நம்பக்கூடாததாக கூட இருக்கலாம். ஆனால் விசுவாசத்தோடு அதற்கு கீழ்ப்படிந்து விடுங்கள். பிரியமானவர்களே, கானா ஒரு திருமண வீட்டில் பரிமாறுவதற்கு திராட்சரசம் தேவை. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ அங்கிருந்த வேலைக்காரர்களை பார்த்து கற்சாடிகளில் தண்ணீர் நிரப்பும்படியாக சொன்னார். அது அந்த வேலைக்காரர்களுக்கு புரியாத ஒரு புதிராகவே தான் இருந்தது.
நமக்கு தேவை திராட்சரசம் அல்லவா, இவரோ வெறும் தண்ணீரை நிரப்ப சொல்லுகிறாரே என்று அவர்கள் வியந்தாலும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையின்படி அப்படியே அவர்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஆகவேதான் அவர்கள் அற்புதத்தை கண்டார்கள். பிரியமானவர்களே, ஒருவேளை அந்த சமயத்தில் பக்கத்து ஊரில் எனக்கு தெரிந்த ஒருவர் இருக்கிறார், அவரிடத்தில் போய் நான் சொன்னதாக திராட்சரசம் வாங்கி கொண்டு வாருங்கள், அல்லது நான் பணம் தருகிறேன், குறிப்பிட்ட இந்த வியாபாரியிடத்தில் போய் திராட்சரசம் வாங்கி கொண்டு வாருங்கள் என்று இயேசு சொல்லுவார் என்று அந்த வேலைக்காரர்கள் எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் அவர்கள் சற்றும் எதிர்பாராத ஒரு காரியத்தை தான் நம் தேவன் செய்ய சொன்னார். பிரியமானவர்களே, நம்முடைய வழிகள் அவருடைய வழிகள் அல்ல, கர்த்தருடைய வழிகள் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அதிசயமானவர், சர்வ வல்லமை பொருந்தியவர், பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் செய்யக்கூடியவர், அதிசயமான காரியங்களை செய்யக்கூடியவர். பிரியமானவர்களே, நம்மால் அறிய முடியாததும் நமக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அவர் அறிவிக்கிறவர். ஆகவே உங்கள் சூழ்நிலைகளை பார்க்காதிருங்கள். பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த காரியத்தில் தேவனாகிய கர்த்தர் இப்படித்தான் கிரியை செய்ய முடியும் என்று கூட நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் கிரியை செய்கிற விதம் முற்றிலும் அதிசயமாக இருக்கும். ஆகவே அவர் சொல்லுகிற காரியம் உங்களால் நம்பக்கூடாததாக இருந்தாலும் என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் முடியும் என்கிற விசுவாசத்தோடு அப்படியே கீழ்ப்படிந்து விடுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அங்கிருந்த வேலைக்காரரிடத்தில் கற்சாடிகளில் வெறும் தண்ணீரை நிரப்பச் சொன்னது மாத்திரமல்ல, அந்த தண்ணீரை மொண்டு பந்தி விசாரிப்பு காரணத்தில் கொண்டு போய் கொடுங்கள் என்று சொன்னார். பாருங்கள், அந்த வேலைக்காரர்களும் நாம் தானே இப்பொழுது இந்த ஜாடிகளில் எல்லாம் தண்ணீர் நிரப்பினோம், இந்த தண்ணீரை மொண்டு பந்திக்கு கொண்டு போகச் சொல்லுகிறாரே என்று சொல்லி முறுமுறுக்கவில்லை. அவருடைய வார்த்தையை அப்படியே அவர்கள் விசுவாசித்தார்கள். அவருடைய வார்த்தையை அப்படியே அவர்கள் விசுவாசித்தார்கள். அவர்களுடைய அந்த விசுவாசம்தான் வெறும் தண்ணீரை திராட்சரசமாக காணச் செய்தது. பிரியமானவர்களே, உங்கள் விசுவாசமே உங்களை அற்புதங்களை காணச் செய்யும். சந்தேகப்படாமல் அவருடைய வார்த்தையை அப்படியே விசுவாசித்து விடுங்கள். இது எப்படியாகும், இது எப்படி நடக்கும் என்கிற கேள்வியை உங்கள் உள்ளத்தில் எழும்பக்கூடாது. தேவனாகிய கர்த்தர் சொன்னால் அப்படியே ஆகும். ஏனென்றால் சொல்லுகிறவர் சர்வ வல்லமை பொருந்திய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று அப்படியே விசுவாசித்து விடுங்கள். ஆம் பிரியமானவர்களை, இந்த காலை வேளையிலும் கூட இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் என் தேவன் பேசின வார்த்தைகளை நீங்கள் அப்படியே கீழ்ப்பட்டு நீங்கள் நடக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே கானாவூர் கல்யாண வீட்டிலே கண்ட அற்புதத்தை என் தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் செய்வார். உங்கள் குடும்பத்தில் பார்ப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அதிசயங்களை உங்களால் அனுபவிக்க முடியும் என்று சொல்லி இந்த காலை வேளையிலும் இதை கேட்கிற உங்களை பார்த்து நான் பேசுகிறேன். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சாவாமை உள்ளவர், மரணத்தை ஜெயித்தவர், பாதாளத்தை வென்றவர், எங்களுக்காக யாவற்றையும் சிலுவையிலே செய்து முடித்தவர் அப்பா. எங்கள் துக்கங்களை சுமந்தவர், எங்கள் நோய்களை சுமந்தவர், எங்கள் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டவர் அப்பா நீங்கள். ஹல்லேலூயா. எங்களை மீட்கும்படி உம்மையே தியாகமாக நீர் ஒப்பு கொடுத்தீர். இந்த காலை வேளையிலும் எந்தெந்த முகங்களெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறதோ ராஜா, யாரெல்லாம் உம்மை தேடுகிறார்களோ அவர்கள் முகங்களை பிரகாசிக்க செய்யுங்கப்பா. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீரே அப்பா. இந்த காலை வேளையிலும் சுவாமி தாகத்தோடு அப்பா உம்மை உண்மையாய் ஆராதிக்கிற, உண்மையாய் இந்த ஜெபத்தில் கலந்து இணைந்து இயேசுவே உம்மை தேடுகிற யாராக இருந்தாலும் அற்புதங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ளுவார்கள். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர்கள் நிச்சயமாக அதிசயத்தை காண்பார்கள். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தையில் ஜீவன் இருக்கிறது. அவருடைய வார்த்தையில் வல்லமையுண்டு. அவருடைய சத்தியத்தை கேட்க முயற்சி செய்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அதிசயங்கள் நடந்தே தீரும். அலட்சியமாக, அசாதாரணமாக, அதாவது யதார்த்தமாக கேட்கிறவர்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறார் என்றும் தன் இருதயத்தில் முழு நிச்சயமாய் விசுவாசித்து அவரை நோக்கி பார்க்கிற பொழுது அவன் கேட்டுக்கொள்ளுகிற காரியம் அவனுக்கு உண்டாகும் என்று வேதம் வாக்கு பண்ணுகிறது. இந்த காலை வேளையிலும் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களும் இனி பிரகாசிக்கணும் அப்பா. ஆமா ராஜேஷ் அப்பா, இந்த நாளிலே கேட்ட வார்த்தையின்படி ராஜா குடும்பங்களில் அற்புதங்கள் நடக்கணும் அப்பா, அதிசயங்கள் நடக்கணும் சுவாமி. எஸ் அப்பா, என் தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லையே, உம்மால் கூடாதது என்று எதுவுமே இல்லை ராஜா. எஸ் டாடி, நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும் அப்பா. ஆமா ராஜா, நீர் பேசினால் அது அப்படியே உண்டாகும் அப்பா. வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னீர், வெளிச்சம் உண்டாயிற்று. ஆமா ராஜேஷ் அப்பா, ஜலமும் ஆகாயமும் விரி பிரிந்து போகட்டும் என்று சொன்னீர் அப்பா. பிரிவினை உண்டாயிற்றே சுவாமி. பகல் உண்டாகட்டும் என்று சொன்னீர். ஆமா ராஜேஷ் அப்பா, சூரியன் உண்டாகட்டும் என்று சொன்னீர், சந்திரனை உண்டாகட்டும் என்று சொன்னீர். எல்லாம் உம்முடைய வார்த்தையினாலே நீர் அனுப்பினீர். வார்த்தையை அனுப்பி சகலவற்றையும் நீர் சிருஷ்டித்தீர் அப்பா. இந்த ஜீவனுள்ள வார்த்தையை கொண்டுள்ள என் தேவனை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த காலை வேளையிலும் கேட்ட வார்த்தையின்படி என் தேவன் என் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார், என் குடும்பத்தில் அதிசயம் செய்வார் என்று யாரெல்லாம் நம்பிக்கையோடு இருக்கிறார்களோ, என் குடும்பத்தில் இது நடக்கும் என்கிற சூழ்நிலையே இப்பொழுதைக்கு இல்லை. எப்படி அங்கே திராட்சரசம் கானாவூர் கல்யாண வீட்டில் இல்லாதது போல தாங்கள் என்ன செய்வதென்றே அறியாதவர்கள் திணறி நின்ற பொழுது என் இயேசு நீர் அதிசயத்தை செய்தீர். அதுபோல ஏசப்பா, இந்த நேரத்திலும் கூட ஒருவேளை வெறுமையான பாத்திரமாக இருக்கலாம், சூழ்நிலைகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு சாதகமாக இல்லாமல் இருக்கலாம். இந்த நாளை ஐயோ நான் காண முடியவில்லை, இந்த நாளை நான் சந்திக்க முடியாது, இந்த நாள் மிக கொடூரமான நாள் என் வாழ்க்கையில், நான் இதை எதிர்கொள்ள முடியாது என்று சொல்லி பயத்தில் இருந்தாலும் என் தேவன் இந்த காலை வேளையில் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்கு பண்ணுகிறீர். ஆமா ராஜா ஏசப்பா, இந்த நாள் அதிசயமான நாளாக மாறட்டும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கட்டும் சுவாமி. ஆமா ராஜா ஏசப்பா, இந்த நேரத்திலும் சுவாமி உன்னதமான தேவனுக்கு நேராக யாரெல்லாம் உண்மையாய் உம்மை தேடுகிறார்களோ என் தேவனுடைய கரம் ஒவ்வொரு மேலும் இறங்கணும் ஏசப்பா. ராஜா, நீ ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவை கொடுக்கிற என் ஆண்டவர், மனுஷனுக்கு அறிவை போதிக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் நீர் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டீர். எந்த ஒரு ஞானிகளையும் அவருடைய அவர்களுடைய தந்திரத்தில் நீர் அவர்களை பிடிக்கிற தேவனாகவும் இருக்கிறீரப்பா. பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் பலவீனமானவைகளை நீர் தெரிந்து கொண்டீர். உள்ளவைகளை அவகமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தெரிந்து கொண்டீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அமராஜேசப்பா, உம்முடைய சித்தத்தின்படியே நீர் செய்கிறீர், உம்முடைய மன விருப்பத்தின்படி நீர் செய்கிறீரப்பா. காரணம், சகலத்துக்கும் அதிகாரி நீரே ராஜா. ஹல்லேலூயா ஏசப்பா. மரண பரியந்தம் எங்களை நடத்துகிறவர், மெய்யாகவே எங்களை நீர் நேசிக்கிற தேவனாக இருக்கிறீரப்பா. ஹல்லேலூயா ஏசப்பா. உம்முடைய நாமம் தரிப்பிக்கப்பட்டவர்கள் நாங்கள், வேதம் சொல்லுகிறதாகவே உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிப்போம். இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து உம்மை துதிக்கிற ஒவ்வொரு மேலும் தேவ பிரசன்னம் இறங்கணும் அப்பா. ஹல்லேலூயா ஏசப்பா. பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலும் வல்லமையும் எங்களுக்கு வெளிப்படணும். நாங்கள் கீழ்ப்படியத்தக்கதாக எங்களுக்கு நீர் உதவி செய்யும். உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் அப்படியே கீழ்ப்படிய. அமராஜ ஒன்று பேதுரு ஒன்று ரெண்டாம் அதி வசனம் சொல்லுகிறது, ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கு தெரிந்து கொள்ளப்பட்டோமே என்று பேதுரு எழுதுகிறது போல, அமராஜ சப்பா, நாங்கள் உமக்கு கீழ்ப்படியும்படி, உம்முடைய வார்த்தைக்கு உம்முடைய கட்டளைக்கு நாங்கள் கீழ்ப்படியும்படி ராஜா எசப்பா நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம் என்கிற வசனத்தின்படி நாங்கள் அதை அப்படியே விசுவாசிக்கிறோம் அப்பா. தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய சந்ததியை ஆண்டவர் நீர் ஆசீர்வதித்து நீர் பெருக பண்ணணும் அப்பா. உம்முடைய கிருபை இந்த நாளிலே நீர் ஊற்றணும் இயேசுவின் நாமத்தினாலே. நீதி செய்கிற தேவன் அப்பா, நியாயம் விசாரிக்கிறவர், சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்கிறவர், வலுவாதபடி எங்களை காக்கிற எங்கள் தெய்வமே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. முடிவு பரியந்தம் எங்களை ஸ்திரப்படுத்துகிறவர், எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற எங்கள் ஒரே தெய்வம் அப்பா. ஹல்லேலூயா. எனக்கு குறித்ததை நீர் நிறைவேற்றி தருவீர். காரணம், நீர் எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும், உம்முடைய கரத்தினால் ஆகும். எல்லாம் உம்மாலே ஆகும் அப்பா, உம்மாலேயே ஆகும் அப்பா. தேவரீர் சகலத்தையும் செய்ய நீர் வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று யோபு சொல்லுகிறான். எஸ் டாடி, அமராஜா எசப்பா, நீர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. என் ஆண்டவர், நீர் இயற்கைக்கு மேற்பட்ட அதிசயங்களை செய்கிறவர். இந்த நாள் அப்பா உம்முடைய பிள்ளைகள் அதிசயத்தை சந்திக்கும் நாளாக இருக்கட்டும். இந்த நாளில் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் அதிசயங்களை காணட்டும். எப்படி காணா ஒரு கல்யாண வீட்டில் திருமணத்தில் அப்பா அதிசயம் நடந்துச்சோ, வெறும் தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது போல என் ஆண்டவர் அப்பா இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவராக நீர் இருக்கிறீர். எந்த சூழ்நிலையிலிருந்து அப்பா பிள்ளைகள் ஒருவேளை கண்ணீரோடு நின்று கொண்டு இருக்கலாம், போராட்டத்தின் மத்தியில் நின்று கொண்டு இருக்கலாம், வாழ்வா சாவாங்கிற இடத்துல நின்று கொண்டு இருக்கலாம். என் தேவன் அந்த சூழ்நிலைகளை மாற்ற நீர் வல்லவராக இருக்கிறீரப்பா. இந்த நெருக்கமான சூழ்நிலையிலே என் ஆண்டவர் நீர் அதிசயத்தை செய்ய வல்லவராக இருக்கிறீர்.
நெருக்கத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிற பொழுது நீர் மறு உத்தரவு கொடுக்கிறீர், செவி கொடுத்து கேட்கிறீர். அமராஜா, உம்முடைய பிள்ளைகளின் சத்தத்தை நன்கு அறிகிறவர். அமராஜா, பரலோகம் இயேசுவின் நாமத்தை கொண்டு கூப்பிடுகிற பொழுது அது திறக்கிறது, அது திரும்பி பார்க்கிறது, அது பதில் கொடுக்கிறது. பரலோகத்திலிருந்து உத்தரவு வந்தே தீரும். ஆக இயேசப்பா, இந்த நேரத்திலும் என்னோடு இணைந்து உன்னதமான தெய்வமே தன் குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக, உற்றார் உறவினருக்காக யாரெல்லாம் இப்பொழுது ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ, ஏசப்பா என் வாழ்க்கையில் வாரும், என் குடும்பத்தில் அதிசயத்தை செய்யும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை செய்யும் என்று யாரெல்லாம் அங்கலாய்த்து நிற்கிறார்களோ, என் ஆண்டவர் அற்புதம் செய்யும் கரத்தை நீர் நீட்டுவீராக ராஜா. அதிசயம் செய்யும் உம்முடைய கரம் இந்த நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளை தொடட்டும். எல்லா பொல்லாப்புக்கும் எல்லா சத்துருவின் கிரியைகளுக்கும் என் ஆண்டவர் நீர் விலக்கி பாதுகாக்கணும் அப்பா. பிசாசின் தந்திரத்தில் சிக்கியிருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுப்பீராக. இப்பொழுதே சத்துருக்கள் வெளியேறணும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட பொறாமையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், கோபத்தின் ஆவிகள் எசப்பா உம்முடைய பிள்ளைகளை நெருங்கக்கூடாது. எஸ் டாடி. ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகளுடைய உதடுகளை ஆண்டவர் நன்மையால் நீர் நிரப்பணும். அமராஜ எசப்பா சிருஷ்டிப்பீராக ராஜா. பொய் சொல்லும் உதடுகளை என் ஆண்டவர் நீர் அருவருக்கிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. அமராஜ எசப்பா, மாயையில் உம்முடைய பிள்ளைகள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு என் ஆண்டவர் உதவி செய்யணும் அப்பா. எப்படிப்பட்ட துர்க்கிரியைகள், எப்படிப்பட்ட இருள், எப்படிப்பட்ட பாவங்கள், சாபங்கள் பிள்ளைகளை தொடர்ந்து வரும் என்று சொன்னால், தொடர்ந்து வரும் சாபங்கள் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும். அற்புதத்தின் கரம் இப்பொழுது இதை கேட்கிற ஒவ்வொரு மேலும் வைக்கப்படுகிறது. யாருக்காகலாம் ஜெபிக்கிறார்களோ அங்கெல்லாம் என் ஆண்டவருடைய வல்லமை இப்பொழுது இறங்குகிறது. விடுதலை நான் கட்டவிழ்க்கிறேன் இந்த காலை வேளையில் இயேசுவின் நாமத்தினாலே. இதை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் உங்கள் வேண்டுதலை தேவனுக்கு முன்பதாக வையுங்கள். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிறார், இந்த காலை வேளையிலே நீங்கள் கேட்கிற யாவரும் அதிசயத்தை காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் தெய்வத்தின் மேல் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போகாது. என் தேவன் சர்வ வல்லவர். உங்கள் ஜெபங்களை கேட்டு அப்படியே அவர் பதில் தருகிற தேவனாக இருக்கிறார். ஆக இந்த காலை வேளையிலும் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே என் ஆண்டவர் அற்புதத்தை அவர் காண்பிப்பார். ராஜா, ஒவ்வொருடைய முகங்களை பிரகாசிக்க செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா. எங்களை காண்கிற தெய்வமே உமக்கு நன்றி அப்பா. மிகவும் பயப்படத்தக்கவரே உமக்கு நன்றி. நித்திய கண்மலையானவரே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. எங்கள் ஒளியே உமக்கு நன்றி. எங்கள் சத்தியமே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இயேசப்பா, உம்முடைய கரம் அற்புதங்களை செய்யும். ஹல்லேலூயா. யெகோவா, ஏலோகா, எல்ஷடாய், ஏலோகியம் அப்பா, பிணியாளிகளை ரட்சிக்கிறவர், கிச்சிலி மரம். ஹல்லேலூயா. எங்கள் கேடகம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நல்ல மேய்ப்பராமின் இயேசுவே, இந்த நேரத்திலும் அப்பா ஹல்லேலூயா எசப்பா, நெருக்கத்தில் இருக்கிறவங்க, உடைந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. என் வாழ்க்கையில் அதிசயங்கள் இல்லையே, அற்புதங்கள் இல்லையே என்று சொல்லி ஏங்கி நிற்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். எந்த காரியத்தை குறித்து கவலையோடும் கண்ணீரோடும் நிற்கிறார்களோ அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அதிசயம் நடக்கணும்.
அமராஜசப்பா, இந்த நாளிலே நாங்கள் அப்பா தியானித்த வார்த்தையின்படி என் ஆண்டவர் அப்பா ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் அதிசயத்தை நீர் செய்வீரப்பா. விசுவாசத்தோடு கேட்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் அற்புதத்தை செய்வீர், சாட்சிகளை நீர் உண்டாக்குவீரப்பா. நான் சாட்சி கொடுப்பேன் என்று யாரெல்லாம் இந்த நேரத்தில் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ, நான் இந்த ஊழியத்தில் இணைந்து நான் சாட்சி கொடுப்பேன், தேவன் எனக்கு செய்த அற்புதங்களை நான் சாட்சியாக பேசுவேன், என் தேவன் எனக்கு அற்புதங்களை செய்வார், நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி பொருத்தனையாக யாரெல்லாம் இந்த காலை வேளையில் அப்பா ஜெபிக்கிறார்களோ, அப்பா உன்னதமான தேவனை நோக்கி பார்க்கிறார்களோ, அவர்கள் வாழ்க்கையில் ராஜா அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். சாட்சியுள்ள பிள்ளைகளாய் நீர் நிறுத்துவீராக ராஜா. பிசாசுகள் வெக்கப்பட்டு போக, சத்துருக்கள் விலகி ஓட, அவமானப்பட்டு போக என் ஆண்டவர் நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அப்பா அதிசயத்தை செய்வீராக ராஜா. பலவீனங்கள் வியாதிகள் எல்லாம் நீங்கி போகட்டும். எப்படிப்பட்ட கட்டுகளும் அறுபட்டு போகட்டும். ஹல்லேலூயா. கேன்சர் கட்டிகள் மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கை கால்களில் காணக்கூடிய வலிகள் இப்பொழுது மறைந்து போகட்டும். தேவையில்லாத இதய படபடப்பு அமராஜ இதயத்தில் காணக்கூடிய வலிகள் வேதனைகள் எல்லாம் மறையட்டும் அமராஜா இயேசுவின் நாமத்தினாலே. கிட்னியில் காணக்கூடிய பிரச்சனைகள் மறைந்து போகட்டும். பிளட் ப்ரெஷர் ஹல்லேலூயா இயேசுவின் நாமத்தினாலே. டயபெட்டிஸ் ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட பலவீனங்களும் இப்பொழுதே நான் பேசுகிறேன். சர்வ வல்லமை உள்ளவருடைய நாமத்தின் மகிமைக்கென்று நான் பேசுகிறேன். அற்புதம் செய்யும் கரம் இப்பொழுது இறங்கட்டும். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி இந்த நேரத்தில் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும், ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். யாரெல்லாம் கேட்கிறார்களோ, யாரெல்லாம் உள்ளத்தை திறந்து கேட்கிறார்களோ, யாரெல்லாம் கண்ணீரோடு கேட்கிறார்களோ, அப்பா யாரெல்லாம் ஜெபத்தோடு நிற்கிறார்களோ, யாரெல்லாம் கைகளை உயர்த்தி ஆண்டவரே எனக்கு அருளுவீராக, தாவீதின் குமாரனே எனக்கு இறங்குவீராக என்று சொன்னது போல, இயேசுவே எனக்கு அற்புதங்களை செய்யும் என்று சொல்லி உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை, பிசாசின் அலைக்கழிப்பிலிருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை, தொடர்ந்து வரக்கூடிய பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுதலை. இயேசுவின் இரத்தத்தை ஒவ்வொரு மேலும் நான் தெளிக்கிறேன். எப்படிப்பட்ட பலவீனங்களும் சரீரத்தை விட்டு விலகி போகணும் இயேசுவின் நாமத்தினாலே. மருத்துவர்களால் முடியாதது என் ஆண்டவரால் கூடும். அப்பா இயேசப்பா, எப்படிப்பட்ட பலவீனர்கள், வியாதியஸ்தர்கள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட வியாதியஸ்தர்கள் இருப்பார்கள் என்று சொன்னாலும் சரி, என் தேவன் பரம வைத்தியராம் என் ஆண்டவர் நீர் அதிசயத்தை செய்வீராக ராஜா. பிள்ளைகளை விடுதலை ஆக்குவீர், கட்டுகளை அவிழ்ப்பீர். இந்த காலை வேளை ராஜா ஒரு விடுதலையின் வேளையாக இருக்கட்டும், அதிசயத்தை காணும் வேளையாக இருக்கட்டும். ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினான்கு சொல்லுகிறது, ஹல்லேலூயா, இதோ இந்த ஜனங்களுக்குள்ளே நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக ஒரு அதிசயத்தை செய்வேன். நீர் அதிசயத்தை செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறீரப்பா. நீர் அதிசயமான தேவன் அமராஜா இசப்பா, அதிசயத்தக்கதான அதிசயமான காரியங்களை செய்கிறவர், பிரமிக்கத்தக்க பெரிய காரியங்களை செய்கிறவர், மனித மூளைக்கு எட்டாத காரியங்களை செய்கிறவர். ஆசீர்வாதத்தை நான் கட்ட விழுக்கிறேன் அப்பா. என்னென்ன பொருத்தனையோடு கூட இந்த ஜெபத்தை கேட்கிறார்களோ அமராஜ சப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்து ஒருவேளை நான் நிற்பேன் என்று பொருத்தனை எடுக்கலாம். எஸ்டடி இந்த ஜெபத்துக்கு நான் இந்த ஊழியத்துக்கு நான் உதவி செய்வேன் என்று சொல்லி எஸ்அப்பா பொருத்தனை எடுக்கலாம்.
எந்த பொருத்தனை எடுத்தாப்பா இந்த நேரத்தில் ஜெபித்தாலும் என் ஆண்டவர் அற்புத கரத்தை நீர் நீட்டுவீர், அதிசயத்தை செய்வீர், உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்குவீர். நிச்சயமாகவே சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ பண்ணுவீரப்பா. அதில் கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் அளவில்லாத உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவீராக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கணும். இந்த நாள் அற்புதமான நாளாக இருக்கணும். ஜெயமுள்ள நாளாக இருக்கணும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா கிரியைகளையும், எல்லா பிசாசின் தந்திரங்களையும், போராட்டங்களையும் என் ஆண்டவரின் முழுவதுமாக நீக்கி தருவீராக ராஜா. தேவனுடைய கரம், பாதுகாக்கும் கரம் இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும், குடும்பத்தோடு இருக்கட்டும். அப்போ ஒவ்வொருத்தர் மேலும் உம்முடைய பாதுகாக்கும் கரம் இந்த காலை வேளையில் அமரட்டும் என்று சொல்லி கேட்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய செட்டைகளுக்குள்ளாக நான் தருகிறேன். மூடி மறைத்துக் கொள்ளும், பாதுகாத்தருளும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.